கண்ணா, என்ன இது? உள்ள போ. அது
என்னம்மா இவ்ளோ நேரம் ஆக்குற? அடுத்தது நீ எப்ப கொண்டு வருவேன்னு காத்துக்கிட்டே சாப்பிடணுமா என்ன? கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வா.
வந்துட்டேன் வந்துட்டேன் பெரியத்த. இந்தாங்க, நான் பண்ணிட்டேன்.
கண்டிப்பா எனக்கு ஒண்ணு வேணும். அம்மா சந்தியா, எனக்கு இன்னொன்னு கொண்டு வாமா.
குடுமா குடு.
நான் இப்பவே எடுத்துட்டு வரேன் மாமா.
சரிம்மா, கொண்டு வா. ரெண்டு கொண்டு வாமா, ரெண்டு.
போமா, போய் குடு. உன் மாமனாருக்கு ரொம்ப பசிக்குது போல இருக்கு. எனக்கு வேற செஞ்சு எடுத்துட்டு வா.
ரொம்ப நல்லா இருக்குமா, உண்மையிலேயே ரொம்ப ருசியா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வா, போய் செய்யலாம்.
அக்கா, ஆனா மாவு தீந்து போச்சே.
சரி, எவ்வளவு இருக்கோ அதை வச்சு பண்ணலாம் வா. என்ன வம்பா இருக்கு, என்னமோ சாப்பாடையே பார்க்காத மாதிரி கொண்டா கொண்டான்றாங்க. விட்டா சாப்பாடு ராமனுக்கு தங்கச்சி ஆயிடுவாங்க போல இருக்கு. ஐயோ, சீக்கிரமா செய்யணும். எவ்வளவு மாவு இருக்கோ தெரியலையே.
மாவு வேற தீந்துருச்சு, இனிமே என்ன பண்றது? போதும்னு சொல்லி எந்திரிச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அக்கா இங்க பாருங்க, நான் போய் கிச்சன்ல மாவு எடுத்துட்டு வரட்டுமா?
போமா, போய் உன்னால முடிஞ்சா எடுத்துட்டு வா. மாவை கொண்டு வரட்டுமான்னு கேக்குறான். இங்க இருக்க மாவை வச்சு செஞ்சு கொடுக்கலாம். மாவை எப்படி கொண்டு வர முடியும்? எல்லாரும் அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பாக்கலையா நீ அதை?
அத்தை அத்தை, நான் மாவரைக்க போனோம். பாப்பாவை கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா?
ஆ, அஞ்சு நிமிஷம் வச்சுக்க, நான் சாப்பிட்டு வந்து வாங்கிக்கிறேன். சந்தியா, எங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆ சரி, எடுத்துட்டு வர அத்தை, ஒரே ஒரு நிமிஷம்.
கண்ணா, கண்ணா என்னோட செல்லம் இல்ல, இதையும் ஒரு தடவை கொண்டு போய் கொடுத்துருமா, சீக்கிரம் போ. இதுதான் கடைசி முறை, சரியா? நீ கொடுத்துட்டு வந்த உடனே அம்மா உனக்கு கண்டிப்பா பிஸ்கெட் கொடுக்குறேன். சீக்கிரம் கண்ணா, சீக்கிரம் சீக்கிரமா போய் கொடுப்போம். போ போ போ. என்னோட புள்ள கண்ணை என்ன அழகா எடுத்துட்டு போறான் பாத்தியா? அத அம்மா மாதிரி அவனுக்கு நல்ல மூளை.
அக்கா, அவன் போகாம அங்கேயே நின்னுட்டான்.
ஏன் இப்படி அங்கே நிக்கிறான்?
இந்த மீனாட்சியும் பிரீத்தியும் அங்க நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இங்க என்ன நடக்குது?
மாட்டினா நினைக்கிறேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ண எல்லாமே வீணா போயிடுச்சு.
ஐயோ அக்கா, அபசகுணமா பேசாதீங்க.
பாத்தியா, உன் பேரன் அவன் தங்கச்சியை பார்த்ததும் ஓடி வந்துட்டான். என்னம்மா சந்தியா, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ தோ வந்துட்டேன் பெரியத்த.
இரு கண்ணா இரு, இதோ நான் இப்ப வந்துடுறேன்.
வேணாம் அத்தை வேணாம், அவனை தயவு செஞ்சு சந்தியா அக்கா கிட்ட போக விடுங்க.
வா வா போலாம் வா. அப்படிதான் மெதுவா வா. வாட கண்ணா வா வா.
அம்மாக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
பாத்தியா பிரீத்தி, அத்தை கூட என்ன மாதிரியே நல்ல புத்திசாலியா இருக்காங்க. ஐயோ
உங்க நம்பிக்கையை நான் காப்பாத்துவேன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னேன். இந்தா, இதை கொண்டு போய் அவங்களுக்கு கொடு. அதெல்லாம் இருக்கட்டும், கண்ணனுக்கு குடிக்க தண்ணி கொடு.
இன்னும் எவ்வளவு நேரம் தாமா சமைப்ப? எடுத்துட்டு வா.
எல்லாரும் பொறுமையா சாப்பிடுங்க, என்ன அவசரம்?
அதுக்குன்னு இன்னும் எவ்வளவு பொறுமையாதான் சாப்பிடுறது?
போமா சந்தியா, போய் எல்லாருக்கும் கொடு போ.
இந்தாங்க எடுத்துக்கங்க.
என்ன சந்தியா அது, சுக்கா ரொட்டி மாதிரி எடுத்துட்டு வந்திருக்க, நெய் தடவலையா?
சரி விடுங்கக்கா, நெய் அங்கதான் இருக்கு பாருங்க. கொஞ்சம் அதை எடுத்து கொடுமா. ஆ அப்படிதான். இந்தாம்மா சந்தியா, அக்காவோட சப்பாத்தியில நிறைய நெய் தடவி கொடு, சரியா?
ஆ சரிங்க அத்தை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்ல ஆசை தீர உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு வந்து ஒரு பக்கெட் நெய்யை நான் குடிக்கல, என்னோட பேரையே நான் மாத்திக்கிறேன் பாருங்க. எங்க அம்மாவையும் கூட கூட்டிட்டு போவேன்.
ஐயோ அக்கா இங்க பாருங்க, சுதாவையும் கூட்டிட்டு போயிடுங்க.
ஆ சுதாவையும் கண்டிப்பா கூட்டி.
என்னது உன் கைய அதுக்குள்ள எப்படி கழுவுன?
இவ்ளோ ரொட்டிய கஷ்டப்பட்டு சுட்டிருக்க. என் மருமக ரொட்டி பசஞ்சானா கையெல்லாம் மாவா இருக்கும்.
மீனாட்சிக்கா, மீனாட்சிக்கா இப்ப என்ன பண்றது?
ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு என்ன கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? அங்கதான் அத்தை இருக்காங்கல்ல, அத்தை பாத்துக்குவாங்க.
ஆ, அதுவாக்கா, ஒருத்தருக்கு பரிமாறும் போது சுத்தமா தான் பரிமாறணும்னு சந்தியா சொல்வா.
ம்,
உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லையே, அவ தான் போலீஸ் ஆபீசர் ஆக போறால. அவ சமையலை மட்டும் கத்துக்கலக்கா, அதோட சுத்தத்தையும் கத்துக்கிட்டா. அவ எதை செஞ்சாலும் சுத்தமா தான் செய்வா. சரிங்கக்கா, நீங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆமாமா, ரொம்ப நல்லா இருக்கு. நான் இப்படி பார்த்தா சந்தியா மருமகளுக்கு இந்த தெருவுல இருக்க மத்தவங்களை விட ஒரு மார்க் அதிகமா கொடுக்கணும்.
ம்.
போதுமாக்கா? ஆ, இப்பவாவது உங்களுக்கு திருப்தியா இருக்கா? உங்களோட படபடப்பெல்லாம் அடங்கிடுச்சுல்ல? என்னோட மருமக எல்லாருக்குமே திருப்தியா சாப்பாடு போட்டிருக்கா. அது மட்டும் இல்லாம அவ போலீஸ் ஆபீசர் ட்ரைனிங்க்கு வேற போக வேண்டியிருக்கு. அவ போயிட்டான்னா பரவாயில்ல, இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. என்னோட மருமக பதினோரு மாசம் ட்ரைனிங் முடிச்சிட்டு திரும்ப வருவாள்ல, அவ வந்த உடனே உங்களுக்காக நிறைய சமைச்சு தர சொல்றேன்.
அத்தை இப்ப பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிரீத்தி. பேச்சோட பேச்ச அத்தை அவங்கள தின்னி பண்டாரன்னு சொல்லி காட்டிட்டாங்க. பெரியத்தைக்கு நல்லா வேணும்.
சும்மா சொல்லக்கூடாது சரோஜா. உன்னோட மருமக வெளி வேலையில மட்டும் இல்ல, வீட்டு வேலையிலயும் நம்பர் ஒன் ஆயிட்டா சரோஜா. ம், நம்பர் ஒன்.
சந்தோஷம், ஒரு வழியா இவங்களும் ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாமா, இன்னைக்கு நீ எங்களோட எல்லார் மனசையும் சந்தோஷப்படுத்திட்ட.
ரொம்ப நல்லா இருக்குமா சந்தியா. வாழ்க்கையில நல்லா முன்னேறணும். அதோட உன் மாமனார் மாமியார் பேரையும் நல்லா காப்பாத்தணும்.
சரி சரி, இப்ப ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சந்தியா வேற நாளைக்கு கிளம்பணும்ல, அவ எல்லாத்தையும் எடுத்து வைக்கணுமே. சரி, நம்ம கிளம்பலாம்.
ஊத்துமா. ஆ.
சும்மா சொல்லக்கூடாது சரோஜா, இன்னைக்கு சாப்பாடு பிரமாதம். சந்தியா கையால சமைச்ச சாப்பாடாச்சே. நான் ஒண்ணு சொல்லட்டுமா சரோஜா, இன்னைக்கு உன்னோட மருமக உன் மானத்தை காப்பாத்திட்டா. <laughs> நீ தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த. சந்தியா மருமக உன் மூக்க அறுத்துருவான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த. ஆனா அந்த மாதிரி துளி கூட நடக்கல. சரோஜா, அந்த கம்பு சப்பாத்தி என்ன சுவை தெரியுமா? அப்பா, நீ கம்பு சப்பாத்தி சுட்டா எப்படி இருக்குமோ அப்படியே இருந்தது. வட்ட வட்டமான கம்பு சப்பாத்தியை தின்னதுக்கு அப்புறம் எனக்கு சந்தோஷம் மட்டும் இல்ல, ஆச்சரியமாவும் இருக்கு. ஆனா இந்த அதிசயம் எப்படி நடந்தது?
அம்மா சந்தியா, இங்க கொஞ்சம் வா. மீனாட்சி நீயும் தான். பிரீத்தி நீயும் வா. எல்லாரும் சீக்கிரம் வாங்க.
அத்தை ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பரிசா பணம் கொடுத்தா நல்லா இருக்கும். முதல்ல அதை நான் தான் வாங்கிக்குவேன். நான் தானே அவ்வளவு கஷ்டப்பட்டேன். இதோ வந்துட்டேன் அத்தை.
சொல்லுங்க அத்தை.
இப்படி வா. உங்களோட இந்த மூணு நல்ல மருமகள்களும் இருக்காளுங்களே, இந்த உலகத்துல இருக்கிற எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவுவாங்க.
ஆ,
ஆனா என்ன ஏமாத்த முடியாது. நீங்க எல்லாரும் சப்பாத்தி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதை செஞ்சது உங்க மருமக சந்தியா இல்ல.
அத்தை பேசுறத கேட்டா நமக்கு பணத்துக்கு பதில் அடிதான் விழும் போல இருக்கே. அப்படியே நழுவிடு மீனாட்சி.
அத்தை, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அத்தை.
எதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்கிற?
அத்தை, அது நான் உங்களோட பேச்ச கேட்டிருக்கணும் அத்தை. நான் பாட்டுக்கு சமைக்கிறேன்னு அடம் பிடிச்சிருக்கவே கூடாது அத்தை. அதனால என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
எனக்கு சந்தோஷம்தான். குறைஞ்சபட்சம் இத சாக்கா வச்சாவது இதையாவது கத்துக்கிட்டியே. இருந்தாலும் மத்த எல்லாத்தையுமே நீ என்னோட விருப்பப்படி தானே செஞ்சிருக்க. ஆனாலும் ஆனாலும் உன்னால ஒரு சப்பாத்தி கூட ஒழுங்கா செய்ய முடியலல்ல.
அத்தை, நான் அந்த சப்பாத்தி பண்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன் அத்தை. ஆனா எப்படின்னே தெரியல. ஆனா திடீர்னு அந்த மாவுல நிறைய தண்ணி அதிகமாயிடுச்சு. அதனால மாவு பிசையவே வரல. சரி தண்ணியாவது குறைச்சி ஊத்தலான்னு நான் ட்ரை பண்ணேன். ஆனா அந்த சப்பாத்தி உடைஞ்சு போயிடுச்சு.
பாத்தியா, உன்னை எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல. கொஞ்சம் அசந்திருந்தாலும் உன்னோட சப்பாத்தி அதை நாசம் பண்ணிருக்கோம். ச்சே, நீ செஞ்ச எல்லா சப்பாத்தியும் கருகி போய் துண்டு துண்டா இருந்தது. ஆனா உன்னால ஒரு சப்பாத்தியாவது ஒழுங்கா செய்ய முடிஞ்சுதா சொல்லு?
அட என்ன சொல்லிக்கிட்டு இருக்க சரோஜா நீ? சப்பாத்தி ஒண்ணும் உடையிலையே, நல்லா ருசியா தானே இருந்தது.
இங்க பாருங்க, உங்களோட இந்த மூணு நல்ல மருமகள்கள் இருக்காளுங்களே, இந்த உலகத்துல இருக்கிற எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவுவாங்க. ஆனா என்ன ஏமாத்த முடியாது. நீங்க எல்லாரும் சப்பாத்தி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அத செஞ்சது உங்க மருமக சந்தியா இல்ல.
அப்புறம்
தீஞ்சி போகாத வட்ட வட்டமான சப்பாத்தி செஞ்சது உங்க ரெண்டாவது மருமக மீனாட்சி தான். அப்புறம் உங்க மூணாவது மருமக பிரீத்தி தான் அதை எல்லாத்தையும் சுட்டு எடுத்திருக்கா. அந்த எல்லா சப்பாத்தியும் நம்ம சந்தியா கிட்ட எப்படி வந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
எப்படி?
நம்ம கண்ணன் இருக்கானே, அவனோட நடவண்டியில கட்டி அமுச்சு வச்சிருக்காங்க. இத கொண்டு போய் சந்தியா கிட்ட கூடுன்னு அமுச்சு வச்சிருக்காங்க. நான் என்னத்தை தான் சொல்றது? அந்த சின்ன குழந்தைகிட்ட போய் அந்த சப்பாத்தியை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த எல்லா சப்பாத்தியிலையும் சந்தியா அழகா நெய்ய தடவி எல்லாருக்கும் கொண்டு வந்து அழகா பரிமாறி இருக்கா. வாயை திறந்து சொல்லுங்க, உங்க மாமனார் கிட்ட உண்மையை சொல்லுங்க. நான் இப்ப சொன்னது எல்லாமே உண்மைதானே?
என்னம்மா அதெல்லாம்? உன் அத்தை சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ம்.
இனிமே நீ தயவு செய்து எப்பவுமே சமைச்சிடாத சந்தியா. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் தெளிவா சொல்லிடுறேன், தயவு செஞ்சு நீ சப்பாத்தி செய்ய மட்டும் போயிடாதம்மா. ஆ,
அட போட்டு விடு சரோஜா, போட்டு விடு. சப்பாத்தியை நல்லா ருசியா தானே பண்ணியிருந்தாங்க. இந்த கம்பு ரொட்டியில ருசி எங்க இருந்து வந்ததுன்னு இப்பதான் புரிஞ்சது.
Thank you.
இந்த சப்பாத்தியோட ருசி இருக்கே, அதுக்கு காரணம் உன்னோட மூணு மருமகளோட உழைப்பு தான்.
நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா இந்த மாதிரி வேலைக்கான யோசனைய ஏதாவது குள்ள நரி தான் கொடுத்துருக்கணும். அந்த குள்ள நரி புத்தி நம்ம வீட்டுல ஒரே ஒருத்திக்கு மட்டும்தான் இருக்கு. அது யாருன்னு புரிஞ்சது இல்ல? நம்ம மீனாட்சி தான்.
என்ன சரோஜா, இதுவும் ஒரு குணம் தானே?
அத்தை, அப்படி செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அத்தை. நீங்களே பாத்தீங்கல்ல, அவங்க எல்லாரும் வேணும்னே பிடிவாதமா சமையல் கட்டுக்கு முன்னாடியே வந்து உட்கார்ந்துருந்தாங்க அத்தை. கொஞ்சம் விட்டுருந்தோம்னா நம்ம குடும்பத்தோட மூக்கையே அறுத்திருப்பாங்க. நம்ம குடும்ப மானம் கெடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி செஞ்சோம் அத்தை. பெரியத்தை எட்டு அடி பாஞ்சாங்கன்னா அப்ப நான் கண்டிப்பா பதினாறு அடி பாய்வேன் அத்தை. அவங்க பாட்டுக்கு வேணும்னே அப்படிலாம் பண்ணாங்க, அதான் அதுல பாதி பண்ணலான்னு நான் பண்ணேன்.
போதும் மீனாட்சி, உன்னோட சுபாவமே இதுதானே. நீ இது வரைக்கும் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்க. ஆனாலும் அதை எல்லாத்தையும் நாங்க மறந்துதானே இருக்கோம். வீட்டுல இருக்கிறவங்கள நீ எவ்வளவு தொல்லை பண்ணாலும் சரி, ஆனா நம்ம குடும்ப கௌரவத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா நீ எல்லாரோடையும் ஒண்ணு சேர்ந்துருவியே.
ஆ
உண்மையிலே அதை நான் பாராட்டுறேன்.
Thank you அத்தை.
ட்ரைனிங் கிளம்புறதுக்கு முன்னாடி சந்தியாவும் ஒரு நல்ல வேலை பண்ணிருக்கா.
என்ன அது, என்ன நல்ல வேலை பண்ணாங்க?
எதிரும் புதிருமா முட்டிக்கிட்டு இருந்த உங்க ரெண்டு பேரையும் இந்த சந்தர்ப்பத்துல ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கா. இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் ஒத்துமையா வேலை செஞ்சிருக்கீங்க. என்னதான் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாலும் இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டீங்களே. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செஞ்சதை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இதோ இங்க நிக்கிற சந்தியா தான். குடும்பத்தை எப்படி ஒன்னா சேர்த்து வைக்கணும்னு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் அவளோட எல்லா குறைகளும் இதுல மறைஞ்சு போயிடுது.
முடிஞ்சா நீங்க ரெண்டு பேரும் அவளை பார்த்து இத கத்துக்கோங்க.
அத்தை, அக்கா எனக்கு எப்பவுமே உதவி பண்ணிருக்காங்க. எப்பவும் இந்த குடும்பத்தை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு உதவி செய்யணும்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல சந்தியா அக்கா, மறுபடியும் உங்களுக்கு எப்பயாவது சமைக்கணும்னு தோணுச்சுன்னா எங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் உதவி பண்றோம்.
ஐயோ வேண்டாமா, எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் சமைக்கிறேன்னு மட்டும் அடம் பிடிக்காத. அதுக்கப்புறம் விருந்தாளிகளை வேற வர சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நானே சமைக்கிறேன். வேண்டாமா. இங்க பாரு, உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இனிமே தயவு செஞ்சு சமைக்கிறேன்னு மட்டும் வந்து நிக்காதம்மா. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். தயவு செஞ்சு சப்பாத்தி செய்ய போறேன்னு மட்டும் சொல்லிடாதம்மா.
பாருங்க அத்தை, நீங்க ரொம்ப ரொம்ப சரியா சொன்னீங்க. சப்பாத்தி பண்ணுங்க, ஆனா கம்பு சப்பாத்தி பண்ணாதீங்க. ஏன்னா கடைசியில அதை நாங்க தான் சுட வேண்டியதா போயிடும். அதான் அம்மாக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியல. நல்லா தானே இருந்தாரா தவிர டாக்டர் பாட்டு செக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க? இருந்தாலும் பெருசா ஒண்ணும் இருக்காது அத்தை.